வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம தளபதி அவர்கள் கட்சி தொடங்கினதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே பயங்கரமான விமர்சனங்கள் வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. நேற்று கட்சி ஆரம்பித்தவங்களாம் இன்றைக்கி வந்து ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறான், தம்பி வாக்காளர் வேறு ரசிகர்கள் வேறு அப்படின்னு இதில் அட்வைஸ் ஒரு பக்கம். நான் இன்னொரு பக்கம் இவன்லாம் எங்கே ஜெயிக்க போகிறான், நடுவில் நின்று லாரியில் அடிப்படி தான் சாக போகிறான் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சில தற்குறிகள், விஜய் வந்து இந்த தலைவா படத்துக்கெல்லாம் அவருக்கு பிரச்சனை வந்து படம் ரிலீஸ் ஆகல, அதில் தான் வந்து ட்ரிகர் ஆகிட்டாரு, அதுலேருந்து தான் வந்து இவர் வந்து அரசியலுக்கு வந்து வரணும்னு முடிவெடுத்தார் அப்படின்னு சில தற்குறிகள் பேசிட்டு அலையுது. அது யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கான முழு விளக்கத்தை வந்து தளபதி வந்து எதனால் அரசியலுக்கு வரணும்னு முடிவெடுத்தார், இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் ஒரு சரியான பதில், இது எல்லாத்தையும் நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். முதல் விஷயம் இப்போ கமல் அவர்களுக்கு வருவோம். கமல் அவர்கள் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு அப்படின்னு வந்து சொன்னார். அதை யாருக்கு சொல்லிக்கிறாருன்னு தான் தெரியல, அதை அவர் முதல்ல கரெக்டாக படிச்சிருந்துருக்கணும், அது தெரியாமல் வந்துட்டார். இன்னொரு விஷயம் வந்து நான் வந்து தோற்று போன அரசியல்வாதி அப்படின்னு வந்து அப்படி எல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் மட்டும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன்னா இங்கே எல்லாத்தையும் கிழிச்சிருப்பேன் அப்படின்னு வந்து சொன்னார். பட்டு இந்த இந்த விஷயங்கள் வந்து அவர் சொன்னது வந்து தளபதிக்கு தான் சொன்னார் அப்படின்னு நிறையா பேர் வந்து சொன்னாங்க. ஏன்னா அவர் தான் இப்போ வந்து அரசியலை மிக வேகமாக முன்னெடுத்து வந்துக்கிட்டு இருக்காரு. நிறைய ரசிகர்கள் கூட்டம் மாநாட்டில் வந்து பார்த்தோம். தொடர்ந்து அடுத்தடுத்த களப்பணிகள், கூட்டணிகள் நிறையா விஜய் வந்து அரசியல் மாற்றங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து வயிற்றுல புளிய கரைக்குது, அது வேற விஷயம். இங்கே அவர் வந்து ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு அப்படின்னு வந்து சொன்னார். அது அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் இன்னொரு விஷயம் சொன்னார், ஏன்னா அவருக்கு தெரியும் ரசிகர்கள் வேறு வாக்காளர் வேறுன்னு தெரியும். அதை வந்து விஜய் அவர்களுக்கு சொன்னார் இல்லையா, அவர் இன்னொன்று சொன்னார்ல, என்ன அப்படின்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்திருந்தா அப்படின்னு. விஜய் அதை தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு உங்கள் ஏஜுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா அப்படின்னு பேசக்கூடாது அப்படின்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்துட்டார். இது முதல் விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை வந்து இவர் திமுகவில் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஏன் சொன்னார் அப்படிங்கிறதான். அதாவது கமல் அவர்கள் வந்து சினிமாவில் ஒரு மிகப்பெரிய லிஜெண்ட் அப்படிங்கிறது நம்ம வந்து மறுக்கிறதுக்கு இல்லை, ஒரு ஒரு நல்ல ஒரு கலைஞன் அதெல்லாம் வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் இதெல்லாம் தாண்டி அவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை இருந்துச்சு. கட்சி ஆரம்பித்தார், சரி அந்த கட்சியில் வந்து அவர் பெருசாக கொண்டுட்டு வர முடியல, நிலைக்க முடியல, சரி தோத்தாங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். அவரால் என்ன நல்லது பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு கட்சி ஆரம்பித்த புதுசில் வந்து யாரை எதிர்த்து நின்னாரோ யாரை வசைப்பாடுனாரோ அவர்கள் காலையே இன்னைக்கு போய் கழுவி குடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த இடத்துல அவர் மேலே வைத்திருந்த ஒரு மரியாதையே வந்து உடஞ்சிருச்சு. தோத்தாலும் சிங்கம் சிங்கமாகவே இருந்திருக்கணும். அதை விட்டு விட்டு எப்படி போய் யாரை வந்து திட்டமோ அவங்க கூடயே வந்து சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து அவங்களுக்கு சாதகமாக வந்து பேசி வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒத்த சீட்டுக்காக வந்து இதை வந்து சொல்லவுமே கேவ கேவலமாக இருக்குது. ஆனால் தளபதி அவர்கள் வந்து அப்படி இல்லை. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களும் வாக்காளர்களும் ஒன்று தான். மக்கள் அப்படிங்கிறவன் தான் வந்து ரெண்டாவது சக்தி, சரிங்களா? ஏன்னா விஜய் அவர்கள் வந்து தன்னோட ரசிகர்களை வெறும் ரசிகர்களாக மட்டும் வளர்க்கலை. அவர் வந்து இந்த அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறது அவர் வந்து இன்னைக்கு எடுத்த முடிவு இல்லை. இந்த இந்த பதிலே இன்னொரு அந்த சில தற்கூரிகள் சொன்ன இல்லையா, விஜய் அவர்கள் வந்து தலைவா படத்துக்கு அப்புறம் தான் அந்த முடிவு எடுத்தாருன்னு, அந்த தற்கூரிகளுக்கான பதிலும் தான் வந்து இது, சரிங்களா? அவர் வந்து ரசிகர்களையும் வாக்காளர்களையும் வேற வேற ஆளாக பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஃப்யூச்சரில் நம்ம அரசியலுக்கு போகணுன்ற முடிவை பண்ணி கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி ரசிகர் மன்றங்களை உருவாக்கி ஒரு குழுவாக இப்படி தான் செயல்படணும் அப்படின்னு அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து இந்த மாதிரிலாம் நல்லது செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்து அவங்க எல்லாத்தையும் உருவாக்கும் போதே பேசிக்காக ஒரு ப்ரைவேட் அரசியல்வாதிகளாக தான் வந்து வளர்த்துட்டு வந்திருக்காரு. அதனால அவர் வந்து ரசிகர்கள் வேறு வாக்காளர் வேறுன்னு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி பார்க்கணும் அப்படின்னா அவரோட ரசிகர்களோட ஓட்டு அவருக்கு உண்டு. ஏன்னா மக்கள் தான் வாக்காளர்களாக அவரை வந்து மக்களை தான் வந்து பார்க்கணும், சரிங்களா? அவருக்கு வந்து ரசிகர் வேறு வாக்காளர் வேறுன்னு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்ததாக இன்னொரு விஷயம், இந்த கூத்தாடி கூத்தாடியெல்லாம் வந்து அரசியலுக்கு வர்றாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது எனக்கு என்ன புரியல அப்படின்னா, ஸ்டாலின் அவர்களும் ஒரு படம் நடிச்சிருக்காரு, அது போலன்னு அடுத்த விஷயம்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் தான் அவர் சினிமாவுக்கு வந்தார். உதயநிதி அண்ணா, அதாவது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா அப்பா ஸ்டாலின் ஐயா அவர்கள், அண்ணன் உதயநிதி அவர்கள், தோழர் சீமான் அவர்கள், நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனோம்னா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், என்ன எம்ஜிஆர் அவர்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் அவர்களும் வந்து சினிமாவுக்கு கதை வசனமும் எழுதுறவங்க தான். ஸோ இன்றைக்கி இந்த சினிமாவும் அரசியலும் வந்து க பின்னி பிணைஞ்சு தான் இருக்குது பல காலமாக. ஸோ அப்படி இருக்கும்போது சினிமாவில் இருக்கக்கூடிய கூத்தாடி வந்து நாட்டை ஆண்டுருவாங்களா அப்படின்னு கேட்குறது என்னன்னு தெரியல. அது என்ன அவங்கெல்லாம் வரும்போது தெரியல, விஜய் அவர்கள் வரும்போது மட்டும் ஏன் கூத்தாடியாக தெரியுது அப்படின்னு வந்து தெரியல. இதில் இன்னொரு விஷயமும் நம்ம தளபதி அவர்கள்ட்ட பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, கேப்டன் அவர்கள் வந்து மிக முக்கியமானவர், ரொம்ப தங்கமான மனுஷன், நல்ல மனுஷன், தப்புன்னா இறங்கி மூஞ்சிக்கு நேருக்கு நேராக கேட்கக்கூடிய நல்ல மனுஷன். அதனால தான் அவரால் ஜெயிக்க முடியல, புரியுதுங்களா? அதனால தான் அவரால் வந்து சிஎம் ஆக முடியல. ஏன்னா அவர் வந்து தப்பாக தட்டி கேட்குறத மட்டும்தான் எடுத்து போட்டு அவரோட இதை ப்ரொஜெக்ட் பண்ணாங்களே தவிர, ஆனால் அந்த தப்பு என்னன்னு யாரும் வந்து எக்ஸ்போஸ் பண்ணவே இல்லை. அவர் எதுக்காக கோவப்பட்டார், எதுக்காக துப்புனார், எதுக்காக நாக்க துருத்தினார் அப்படின்னு. சரியா? ஒரு நல்ல மனுஷன்தான் அவர். ஆனால் அவர் அரசியலுக்கு வந்ததும் அவரோட படங்கள் வந்து தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடியிலேருந்தே அவர் நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தார், அதை நம்ம மறுக்க முடியாத விஷயம். ஆனால் கட்சியில் அவர் தீவிரமாக இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்தது வந்து அவரோட படங்கள் தொடர்ந்து தோல்வியானதுக்கு அப்புறம் தான். இப்போ கமல் அவர்கள் என்ன பண்ணார், அவரோட படங்கள் தொடர்ந்து தோல்வியானதுக்கு அப்புறம் தான் அவரும் வந்து கட்சியில் வந்து தீவிரமாக இறங்கினார். உடனே கேட்பீங்க விக்ரம் ஹிட்டு இல்லை தானே அப்படின்ட்டு, அந்த ஒரு படம் தான் ஹிட்டு, சரிங்களா? கமல் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், முன்னாடி அவர் படங்கள் ஓடிச்சுன்னா அடுத்த விஷயம். இப்போ அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறது தான். விக்ரம்னு ஒரு படம் இல்லைன்னா இன்னும் இன்னமும் அவர் வந்து இருந்திருக்க மாட்டார், சரிங்களா? அந்த ஹிட்டுன்று இருந்திருக்காது. அந்த மாதிரி வந்து கமல் அவர்களும் வந்து தோற்று போய் தான் உள்ளே வந்தார். நம்ம தோழர் சீமான் அவர்கள், அவர் மட்டும் என்ன பண்ணார், அவரும் நிறையா படங்கள் எடுத்தார். அப்படியே அவருக்கு அடிக்கடி பட வாய்ப்புகள் கிடச்சி போயிருந்தால் அவரும் வந்து பெரிய இதாக வளர்ந்துருப்பார். அவராலையும் திரைத்துறையில் பெருசாக சோபிக்க முடியல அப்படின்னதுக்கு அப்புறமேட்டு தான் அவரும் வந்து கட்சியில் தீவிரமாக, கட்சி இல்லைன்னு சொல்ல வரல, ஆனால் தீவிரமாக எல்லாருமே நான் வந்து மக்களுக்கு இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேன் ஆ ஊன்னு உடச்சி இறங்கி வந்தது வந்து அதுக்கப்புறம் தான். இப்படி எல்லாருமே வந்து தன்னோட சினிமா வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் அரசியலுக்குள்ளே வந்தாங்க. கமல் அவர்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். கமல் அவர்கள் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா வந்திருக்க வேண்டியதானே, யார் வந்து தடுத்தா? அப்போ சம்பாதிக்கணும், உங்களுக்கு வந்து அப்போ மக்கள் மேலே அக்கறை இல்லை, நீங்கள் சம்பாதிக்கணும் அந்த ஒரு எண்ணத்தில் இருந்தீங்க, அதனால் நீங்கள் வரல. இல்லாட்டி அப்படியே வந்திருக்க வேண்டியதானே. வந்திருந்தா வந்திருந்தானா யார் உங்களை வந்து காலை பிடிச்சி இழுத்தாங்களா போகாதீங்கன்னு? அதுதான் நீங்கள் செஞ்ச மிகப்பெரிய தவறு. வந்திருந்தா சரி நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னைக்கு ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னும் போது நீங்கள் அந்த தவறை செஞ்சீங்க, அவர் அந்த தவறை செய்யலை. அதை தான் அவர் சொன்னார், தன்னோட கேரியரோட உச்சத்தில் இருக்கும்போதே அப்படின்னு. இன்னைக்கு அவர் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா ஒரு படத்துக்கு இரநூறு கோடி சம்பளம் சம்பளம் சொல்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் அவர் கொடுக்குறாரு அப்படின்னா அழகாக வருஷத்துக்கு நானூறு ஐநூறு கோடி அசால்ட்டாக சம்பாரிச்சிட்டு போயிருப்பார். அவருக்கு பணம் தான் முக்கியம்னா அப்படி போயிருப்பார் அவர். அவர் அரசியலுக்கு வரணுங்கிறது இங்கே அவசியம் இல்லாத ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து நேற்று கட்சி தொடங்கினவங்களாம் இன்னைக்கு ஆட்சிக்கு வரான். அவர் கட்சி தொடங்கின வேணால் நேத்தா இருக்கலாம், ஆனால் இதுக்கான அடித்தளத்தை அவர் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக பில்டு பண்ணிட்டு வந்திருக்காரு. தன்னோட எப்படி தான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு அரசியலுக்காக பில்டு பண்ணி வந்தாரோ அதே மாதிரி தன்னோட ரசிகர்களையும் ஒரு குழுவை அமைச்சு இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இப்படி தான் வளரணும் அப்படின்னு வந்து இப்படி தான் மக்களுக்கு உதவணும்னு ஒரு குழுவாக எப்படி செயல்படணும்னு அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவங்களையும் சேர்த்து வளர்த்துருக்காரு. ஸோ அவருக்கு வாக்காளர்கள் ரசிகர்களும் ஒன்று தான். அவர் வந்து புதுசாக நேற்று கட்சி ஆரம்பித்தவர் இல்லை, காலங்காலமாக அதை வந்து எப்படி பண்ணணுன்ற ஒரு பிளான் பண்ணி வந்திருக்காரு. இப்பையும் அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். பார்ப்போம், பார்க்கலாம் அவரோட அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறத. இதை மாதிரி பல விமர்சனங்கள். அவர் வந்து சினிமாவில் வந்து இது பண்ணதுனால தான் வந்தார் அப்படின்னா அது தான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, தலைவா படம் வந்தது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில். ஆனால் நீங்கள் இந்த பேட்டியை பாருங்கள், விஜய் அவர்கள் இதை சொன்னது ரெண்டாயிரத்தி ஒம்போதில்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும். ஸோ அந்த சமயத்தில் நான் வருவேன். அதுக்கு இன்னும் டைம் இருக்கு.
இதுக்கு அப்புறம் இந்த பேட்டிக்கு அப்புறம் நாலு வருஷம் கழிச்சு தான் அந்த படமே வந்து வந்துச்சு, அந்த பிரச்சனையெல்லாம் வந்துச்சு. ஸோ விஜய் அவர்கள் வந்து சினிமாவில் நம்மளை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணாங்க பாரு, நான் ஆட்சிக்கு வந்து என்ன செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி வரல. இதை விட எல்லாத்த விட மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே எல்லாத்துக்கிட்டும் இல்லாத ஒரு குணம் வந்து விஜயகாந்த் அவர்கள்ட்டையும் கமல் அவர்கள்ட்டையும் விஜய் அவர்கள்ட்டையும் இருக்குது. இவங்க மூணு பேர்த்துக்கிட்டையும் ஒரு குவாலிட்டிஸ் இருக்குது. அதில் வந்து கமல் அவர்கள் தோத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி வரைக்கும் வளர்ந்தார், விஜய் அவர்கள் அதையும் தாண்டி போவார் அப்படிங்கிறது தான் வந்து உண்மையான விஷயம். ஏன் இது இவங்க மூணு பேருக்கு என்ன ஒற்றுமை அப்படின்னா, ஏற்கனவே உருவாக்கி வச்ச ஒரு சாம்ராஜ்யத்தில் போய் நம்ம உட்கார்றது பெரிய விஷயம் இல்லை. நான் மற்ற கட்சிகளை சொல்கிறேன், அதெல்லாம் காலங்காலமாக இருக்கக்கூடிய கட்சி, அவங்க அப்பா கையிலேருந்து அவர் கைக்கு வந்துச்சு. அது ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்க வண்டி, அதில் டிரைவர் சீட்டில் ஏறி உட்காந்துக்கிட்டு பாரு நான் தான் நான் தான் சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியும். ஏன்னா ஒருத்தங்க வளர்த்து அதை பெருசாக ஆலமரமாக ஆக்கி வச்சாங்க, இவங்க குறுக்கு வழியில் அந்த இடத்த படித்து உட்காந்துக்கிட்டு நானும் தலைவரும் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் அவர்களோ விஜயகாந்த் அவர்களோ கமல் அவர்களோ அப்படி வந்தவங்க கிடையாது. மூணு பேருமே சுயமாக கட்சியை உருவாக்குனவங்க. உருவாக்கி வச்ச சாம்ராஜ்யத்தில் போய் உட்காந்துட்டு நான் தான் கிங்குன்னு சொல்றதுக்கும் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்படி ஒரு சாம்ராஜ்யத்தை, ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து உருவாக்குனது அப்படிங்கிறது வந்து கேப்டன் அவர்களும் thalapathy vijay அவர்களும் தான். ஏன்னா கமல் அவர்கள் வந்து அதில் முழுசாக இறங்கலை. கட்சி ஆரம்பிச்சவர் வந்து கட்சி பணிகளை செஞ்சிருக்கணும். கட்சி ஆரம்பிச்சுட்டு இருந்தாங்களா நீங்கள் என்னமோ பண்ணுங்கடா அப்படின்னு இவர் பாட்டுக்கு பிக் பாஸ்ல போய் உட்காந்துருந்தா அது எப்படி வளரும்?
மக்களை பற்றிய சிந்தனை இருந்திருந்தால் வந்து அதை வளர்ந்துருக்கும். அவர் அவரை பற்றியே சிந்திச்சதுனால தான் வந்து அதை வந்து சரியாக செய்ய முடியல. ஸோ இந்த ரெண்டு லிஜெண்ட் இதில் என்ன, ஏன் இன்னைக்கு வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னா, விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்ப நேர்மையான மனுஷன். அவருக்கு நெளிவு சிலிவு சூது அதெல்லாம் தெரியாது. தப்புன்னு கண்ணில் பட்டுச்சுன்னா கேட்பார், அவ்வளோதான், திட்டுவார். அவருக்கு நேருக்கு நேர் மோதி தான் பழக்கம். அரசியல் ராஜதந்திரங்கள் நெளிவு சுழிவுகள் கேப்டன் அவர்களுக்கு தெரியாது. அவர் ஒரு நேர்மையான மனுஷன். ஆனால் விஜய் அவர்கள் அப்படி கிடையாது. அவருக்கு வந்து அரசியல் நெளிவு சுழிவும் தெரியணும், தெரியும். ஏன்னா எங்கே வந்து இறங்கணும், எங்கே ஏறணும், எப்போ என்ன பேசணும் அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியும். எல்லாருமே அவர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கல ப்ரெஸ் மீட் கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவர் கொடுப்பார் பாருங்க, அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை. கொடுக்குற நேரத்தில் விஜய் அவர்கள் யார் அப்படிங்கிறது இந்த மொத்த தமிழ்நாட்டுக்கும் தெரியும். அப்படி கொடுப்பார், சரிங்களா? அந்த மாதிரி வந்து விஜய் அவர்கள் வந்து அவரோட பிளான் எல்லாமே வேற. கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இதுக்காக திட்டத்தை வகுத்து அதற்கான நேரத்துக்காக காத்திருந்து அந்த நேரம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்குள்ளே தன்னோட இமேஜையும் உயர்த்திக்கிட்டு தன்னோட ரசிகர் பலத்தையும் கூட்டிக்கிட்டு மக்களோட சப்போர்ட்டையும் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து முறையாக தரமாக, ஏன்னா அத்தனை கட்சிகளும் தன்னை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒரு விஸ்வரூபம் எடுத்து வந்திருக்காரு. ஸோ அதுதான் விஜய் அவர்களோட வளர்ச்சி. கண்டிப்பாக நான் வந்து இந்த எலெக்ஷனில் வர்ற எலெக்ஷனில் வந்து விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ரோல் பண்ணுவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அவர் ஜெயிச்சு சிஎம் சீட்டில் உட்காரா இல்லை உட்கார்றாரா இல்லையான்றத அடுத்த விஷயம். ஆனால் ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மையை வந்து அவர் கொண்டுட்டு வருவார். அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏன் குறைவு அப்படின்னா, விஜய் அவர்கள் கூட இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே இப்போ வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கவங்க. ஆனால் அவருக்கு எதிரில் இருக்க எல்லாமே திமிங்கலங்கள். ஆல்ரெடி ஆட்சியில் உட்கார்ந்து, ஏன்னா பதவியில் உட்கார்ந்து எவ்வளோ சொத்து சேர்க்க முடியுமோ பணத்தை கோடி கோடியாக சுருட்டி உள்ளே போட்டு வச்சுக்கிட்டு மக்களை விழுங்கிறதுக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய முதலைகள். அதனால் அவங்களால எவ்வளோ பணம் வேணாலும் செலவு பண்ண முடியும், எலெக்ஷனுக்கு எப்படி வேணாலும் ஜெயிக்க முடியும். ஆனால் இந்த பக்கம் இருக்கவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பேக்ரவுண்டு இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ பார்க்கலாம் அரசியலில் என்ன நடக்குது அப்படின்னு. ஏன்னா என்னதான் பணம் இருந்தாலும் எது இருந்தாலும் ஒரு நேரம் வந்து பார்த்திங்கன்னா திமுக ஜெயித்தாங்க, அதே அடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக ஜெயித்தாங்க, மறுபடியும் திமுக ஜெயித்தாங்க. ரெண்டு பேர்த்திட்டுமே பணம் இருக்குது. ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும். விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தியாக மக்கள் சொத்தாக மாறுவார் அப்படிங்கிறது தான் பலரோட நம்பிக்கை. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த எலெக்ஷனில் என்ன நடக்குது அப்படின்றத. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.